துலாம் ராசிக்கார அன்பர்களே, அன்புக்காக நீங்க ஒவ்வொரு நாளும் ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க கூட்டுறது கூட உங்களுக்கு அன்புன்றது கிடைக்கிறது கிடையாது. நீங்க யார்கிட்ட நெருக்கமா பழகினாலும் சரிங்க, அவர்கள் உங்களை விரோதி போல தான் பாக்குறாங்க. முக்கியமா உங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்க நண்பனாகவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நபராகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை கூட செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா உங்களை விட்டு தள்ளி போனதுக்கு அப்புறமா, அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்களை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டாங்கன்னா போதும், அவங்களுடைய உண்மையான குணம்ன்றது வெளியே வந்துடும். இவர்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும். எது எது இவங்களுடைய உண்மையான குணம்? இப்ப என்கிட்ட இருந்தாங்களே அது உண்மையானதா, இல்ல என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் பண்றாங்களே இது உண்மையானதா, எது உண்மையானது, இவங்க யாருன்னே நமக்கு புரியலையே, நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நல்லவங்களா தானே இருந்தாங்க, அப்புறம் ஏன் இப்போ இப்படி மாறிட்டாங்க அப்படின்ற கேள்வின்றது இவர்களுக்கு வரதான் செய்யும். இந்த துலாம் ராசினுடைய மனசுல இன்னைக்கு நேத்துன்னு இல்லைங்க, நாளுக்கு நாள் மனசுல துன்பங்கள்ங்கிறது அதிகரிச்ச வண்ணமா தான் இருக்கு. ஏதாவது ஒரு முடிவெடுக்கும் போதும் சரி, யாராவது நமக்கு வந்து உதவி செய்ய மாட்டாங்களா எண்ணத்திலையும் சரி, இவருடைய வாழ்க்கையில பெருசா ரொம்ப பெருசா அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உதவி செய்ய ஒருத்தரும் வரமாட்டாங்க, உபதேசம் சொல்ல பல நபர்கள் வருவாங்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்ற போது தூரமா இருந்து எல்லாரும் பார்ப்பாங்க, சே சே இப்படி ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. முக்கியமா இவங்க கஷ்டப்படும் போது ஏதாச்சும் ஒரு இடங்களை இன்வெஸ்ட் பண்ணி நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்ற போது, நான் சொன்னல முதல்ல நீ ஏன் கேட்கல பாரு, தேவையில்லாம நஷ்டப்பட்டு கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது இவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னா எனக்கு தெரியும் ஆல்ரெடி இவங்க வெற்றி பெற்றுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. முக்கியமா இவங்க தோக்கும் போது எல்லோருமே சேர்ந்து மொத்தமா எப்படி சொல்றோம்னா, இவங்க ஒரு பத்து சதவீதம் தோத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தொண்ணூறு சதவீதம் தோத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நூறு சதவீதத்தையும் தோக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக கூட இருக்கக்கூடிய நபர்கள் கூட இருந்து குழி பறிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? கூட இருந்தே எனக்கு குழி பறிச்ச பாத்தியாடா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில கூட இருக்கக்கூடிய நபர்களே ரொம்ப நெருக்கமா இருந்து அவர்களுடைய தேவைகளுக்காக இவர்களை பயன்படுத்திக்கிட்டு கடைசியில நடுத்தெருல தள்ளி விட்டு போகக்கூடிய நிலைமை தான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. துலாம் ராசினுடைய மனசுல நிறைய கோபங்கள் இருக்கு, நிறைய வருத்தங்களும் இருக்கு. ஆனா மத்தவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்களுடைய புத்தி அது, அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அதை நம்ம ஏத்துக்கிட்டு கடந்து தானே போக முடியும். அவங்கள எதிர்த்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு நேரத்தை வீணாக்குறதா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தான் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் கஷ்டப்படும் போதும் சரி, மற்ற விஷயம் நடக்கும் போதும் சரி, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. இன்ற நாள் வரைக்குமே இவருடைய மனசுல நிறைய கவலைகள் சூழ்ந்திருக்கு. யாராவது நமக்கு வாழ்க்கையில ஒரு உதவி பண்ணிட மாட்டாங்களா, இந்த உதவி பண்ணி நம்ம வாழ்க்கையில நம்ம வெற்றி பெற்ற மாற்றமா அப்படின்ற எண்ணம் இவருடைய மனசுல ஆழ்ந்து இருக்கத்தான் செய்யுது. ஆனா என்னன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு உதவி செய்வதற்கு யாருக்குமே விருப்பம் இல்லைங்க. முக்கியமா இவர்கள் கஷ்டப்படும் போது எல்லாரும் பார்த்து சிரிக்கிறதுக்கு வராங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில அந்த கஷ்டத்துல உதவி செய்வதற்கு யாரும் வருவது கிடையாது. என்னதான் இவங்க நல்லவங்களாவே இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலும் மற்றவர்களுக்கு யாருக்குமே இவர்கள் இப்படி இருக்கிறது பிடிக்கலன்றதாங்க யதார்த்தமான விஷயம். நீ கஷ்டப்படுறியா கஷ்டப்படுறியா அதை பத்தின எனக்கு என்ன கவலை வந்துச்சுன்னு தான் சொல்றாங்களே தவிர யாரும் உதவி செய்ய வரதில்லை. இப்படி இருந்த இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை இறைசாமி வாரும், என் ஆசைப்பட்ட என்னுடைய வாழ்க்கை எனக்கு என்னைக்கு கிடைக்கும்னு ஏங்குறாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில உண்மையை சொல்ல போனா இனிதாங்க வாழ்க்கையே ஆரம்பிக்க போகுது. இது நாள் வரைக்கும் துன்பப்பட்ட அனைத்துமே மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகுது. முக்கியமா எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அதிகப்படியான கஷ்டத்தையும் துன்பத்தையும் வேதனைகளையும் கொடுத்துச்சோ அதுவே இனி உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க போகுது. நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளிலையும் இனி உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க. இனி உங்களை யாருமே இலக்காரமாகவோ இல்ல உங்களால முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. உங்களால முடியும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களால எல்லாராலையுமே முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு உருவாகும். இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கைன்றது உங்களுடைய மனசுல இல்லாம தான் இருந்துச்சு. அந்த நம்பிக்கை இனி கிடைக்க போகுது. சரி, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தை சந்திக்குது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாங்க, இல்ல முதலாவது மாற்றம் கூட வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவதாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம், செல்வ பிரச்சனைனால வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய நிலைமை, அதாவது வீட்டை விட்டு கூட வெளியே போக முடியாத நிலைமைக்கு இவர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இவர்களுக்கு உதவி செய்வதற்குன்னு யாருக்குமே மனசும் வரல, உதவி செய்வதற்கு யாரும் முன்னுக்கும் வரவே இல்லைங்க. நாளுக்கு நாள் இவருடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய அந்த செல்வ கஷ்டம், கடன் பிரச்சனை என்பது அதிகரிக்க அதிகரிக்க இவர்களுக்கு பயம் உண்டாக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இவர்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனால வீட்டுக்கு வந்து கேட்டுருவாங்களோ, எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருமோ, நம்மளை அவமானப்படுத்திடுவாங்களோ, அசிங்கப்படுத்திடுவாங்களோன்ற பயம். முக்கியமா சொல்ல போனா அந்த சில நிமிடங்கள் இருக்குல்ல, அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த சில நிமிடங்கள் இருக்குல்ல, அது துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பெரும் துயரங்களை கொடுத்துருக்குங்க. ஒரு சில நேரங்கள்ல இவங்க கொஞ்சமா கடன் வாங்கி வச்சிருப்பாங்க, அந்த கடனை அடைச்சிட முடியுன்ற நம்பிக்கை இருந்தாங்க. ஆனா திடீர் சில காரணங்களால அந்த பணத்தை முழுவதுமாக இவர்களால் அடைக்க முடியாம போகுது. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில என்ன செய்வதுனே தெரியாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இப்படி இருந்த நிலைமையில யாராவது உதவி செய்ய மாட்டாங்களான்னு யோசிச்சாங்க. யோசிச்சு அதுக்கான விஷயங்களை ரொம்பவே பார்த்தாங்க. ஆனா யாருமே இவர்கள் கஷ்டப்படுறாங்கன்ற பார்க்கும்போது கூட இருந்து அதை பாக்குறாங்க. ஏ கஷ்டப்படுறியா, ஜாலி ஜாலி, ஐயா ஜாலி அப்படின்னு சொல்றாங்களே தவிர உதவி செய்யணும்னு யாருக்குமே மனசு வராம தான் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் கஷ்டப்படுறதை பார்த்து நான் உனக்காக உதவி செய்யறேன் அப்படின்னு யாராவது ஒருத்தங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிப்பாங்க. இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கல. ஆனா இனி இது நடக்கும். இது நடக்காம இருக்கவே நடக்காது, நடந்தே தீரும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய இந்த செல்வ கஷ்டங்கள் என்பது காணாமல் போகும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க. அதோடு துலாம் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துல என்னை யாருமே மதிக்க மாட்டாங்க சாமி, நான் நல்லதுக்காக அவங்களுக்கு சொன்னாலும் அவங்க என்ன பார்வையை பாக்குறாங்க பாத்தீங்களா, அந்த பார்வை ரொம்ப ஒரு மாதிரி எனக்கே அசிங்கமா இருக்கு, அவங்களுடைய பார்வைகளை என்னால பார்க்க முடியல, என்னால எதிர்த்து அவங்கள பார்க்க முடியல, அதை பார்க்கும்போது என் மனசு என்னையவே அப்படியே உடைக்குது சாமின்னு எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க இவர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக காணாமல் போகும். இவ்வளவு நாள் எதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில பிரச்சனையாகவும் கஷ்டங்களாகவும் இருந்துச்சோ அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி காணாமல் போகும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் இனி இல்லாமல் போக போகுது. நீங்க எந்த ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ, எப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக காத்திருந்தீங்களோ அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் தீரும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல வேலை போயிருமோன்ற பயத்துல இருந்திருக்கீங்க. அது மட்டும் இல்ல, துலாம் ராசினுடைய வாழ்க்கையில வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல யாராவது இவர்களை மாட்டி விட்டு நம்மளுடைய பேரை கெடுத்துவாங்களோன்ற பயம் உங்களுக்கு ரொம்ப இருந்துச்சு. இன்றைய நாள் வரைக்குமே வேலை போயிடுமோ வேலை போயிடுமோன்ற பயத்துல நீங்க ரொம்ப க மன உளைச்சலையும் மன கஷ்டங்களையும் இருந்துகிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் தீரும். அதாவது நீங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதோடு உங்க வேலைன்றது நிரந்தரமாக்கப்படும். இது நாள் வரைக்குமே நீங்க ரொம்பவே மனசுல கஷ்டப்பட்டீங்களே, அப்படிப்பட்ட இடத்துல கூட இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகளை நீங்க சந்திக்க முடியும். அதுவும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு சில தோல்விகள் ஏற்பட்டிருக்கு. இந்த தோல்விகளை பார்க்கும்போது பல நபர்களுக்கு அது சந்தோஷமா இருந்துச்சு. முக்கியமா பல நபர்கள் அந்த சந்தோஷத்துல அப்படியே குளிர் காஞ்சாங்கன்னு தாங்க சொல்லணும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள் என்பது இல்லாமல் மொத்தமாகவே காணாம போயிடும். இப்ப வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனைன்றது இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இனி இல்லாமல் போவது உறுதியாக இருக்குங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கண்ட கனவுன்றது இனி நிறைவேற ஆரம்பிக்கும். யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு இதற்கு முன்பு எல்லாம் விரோதியாக இருந்திருப்பாங்க. உங்களை கஷ்டப்படுத்தணும்னே பல விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி நீங்க ஆரம்பிக்கும். தொழில மாற்றங்களே இல்லையே சாமி, பல வருஷங்களா நானும் பார்க்க இந்த தொழில எந்த ஒரு முன்னேற்றங்களும் இல்லாம அப்படியே போய்கிட்டு இருக்கு, இதுக்கு ஒரு தீர்வே கிடைக்காதான்னு நீங்க ஏங்காத நாட்கள் கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தொழில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீரும். தொழில் முன்னேற்றங்கள் என்பது இது நாள் வரைக்கும் காணாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை நீங்க பார்க்க முடியும். யாருமே உதவி செய்யாத நேரங்களில் கூட இனி உங்களுடைய வாழ்க்கையில உதவி செய்ய பல நபர்கள் வருவாங்க. உங்க முன்னாடி நின்று அவங்க எல்லாத்தையுமே அவங்க பக்கம் பார்த்து எது சரி எது தப்புன்றதை புரிஞ்சு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைப்பாங்க. இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் நடந்ததில்லை. ஆனா இனி நடக்கும், நடந்தே தீரும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும் கஷ்டங்களும் இனி காணாமல் போகி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாகும். யாராக இருப்பினும் சரிங்க, இவர்களை புரிஞ்சுப்பாங்க. இவர்களுக்கான உதவிகளை எல்லோரும் செய்ய முன் வருவாங்க. இதற்கு முன்பெல்லாம் இந்த துலாம் ராசிக்காரர்கள் கஷ்டப்படுறதை பார்த்தா எல்லாருக்கும் சிரிப்பா இருக்கும், சந்தோஷம் அப்படியே ஆனந்த மகிழ்ச்சியில அப்படியே மிதப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய கஷ்டத்தை பார்த்து ஒவ்வொருத்தருமே மனம் வருந்துவாங்க. என்னாலதானே உனக்கு இப்படி ஆச்சு, ச்சே நான் உனக்கு உதவி செஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலும் உங்களுக்கான உதவிகளை இனி வரக்கூடிய காலங்கள்ல செய்ய ஆரம்பிப்பாங்க. இனி இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகள் என்பது இல்லாமல் போகும். மனசளவில் இவர்கள் பட்ட வேதனைகள் காணாமல் போய் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். துலாம் ராசிக்கார நேயர்களை காத்திருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில